நம்முடைய தலைவருக்கு வாரிசு இல்ல, நாம் தான் வாரிசு. இருக்கின்ற போது கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். மறைந்த பிறகும் தன்னுடைய சொந்த நிலத்தை காதுகாராளம் வாய் பேசாதிருக்கும் அந்த பள்ளிக்கு கொடுத்து இன்றைக்கும் அவரிடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர். வாழ்கின்ற பொழுதும் அள்ளி தந்தார். மறைந்த பிறகும் தன்னுடைய சொத்துக்களை பிறர் வாழ, அந்த குழந்தைகள் வாழ தன்னுடைய சொத்துக்களை கொடுத்து இன்றைக்கு அந்த குழந்தைகள்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர். எத்தனையோ தலைவர் இருக்கின்றார், ஆனால் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் தான் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர். பேரறிஞர் அண்ணா, இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா. ஆக நம்முடைய கட்சிக்கு வரலாறு இருக்கிறது. ஆக வரலாறு படைத்த தலைவர்கள் நம்முடைய தலைவர். குடும்பத்துக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர் யாரு? ஆ, திரு கருணாநிதி. நம்முடைய தலைவருக்கும் அவருக்கு இதுதான் வேறுபாடு. மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் நம்முடைய தலைவர். இறைவனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடை நம்முடைய தலைவர். இன்றைக்கு தமிழகத்தும் சரி, இந்தியாவிலும் சரி, எத்தனையோ தலைவர் இருக்கின்றார்கள். இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா. அவருடைய வாழ்ந்த காலத்திலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த நாட்டு மக்கள் மனதிலே நிலையாக இடம்பெற்றார். இன்றைக்கு ஒரு மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இடைப்பட்ட காலத்திலே வாழ்கின்றான், இறக்கின்றான். இடைப்பட்ட காலத்திலே மக்களுக்கு யார் சேவை செய்கிறார்களோ அவர்தான் மக்கள் மனதிலே நிலைப்பார்கள். அப்படி நம்முடைய தலைவர்கள் பிறந்தார், வாழ்ந்தார், இடைப்பட்ட காலத்திலே மக்களுக்கு செய்த சேவையின் காரணமாக இன்றைக்கும் அவர் நம் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவருக்கு நாம் பிறந்த நாளாக இருக்கின்றோம். ஆக ஏப்ரல் முதல் வாரத்திலே தேர்தல் நடக்கும் என்று நம்புகிறேன். ஆக நாம் இருப்பது இரண்டு மாத காலம், இரண்டு அமாவாசை தான் இருக்குது. திமுக ஆட்சியுடைய ஆயுள் காலம் இரண்டே மாதம். இந்த இரண்டு மாத காலத்திலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இன்னைக்கு கிராமத்துல சொல்லுவாங்க எரியிற வீட்டுல புடுங்கிறது மிச்சம்ட்டு. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்தெந்த துறையில எவ்வளவு கொள்ளை அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொள்ளை கும்பல் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் அடுத்த மாதம் தேர்தல் அறிவிக்கிறாங்க. இப்போ புதிய புதிய திட்டத்தை அறிவிக்கிறார், அதுக்கு அடிக்கல் நாட்டுறார். எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. திமுக விஞ்ஞான மூளை படைத்தவர்கள். அப்படிப்பட்ட கட்சி இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருப்பது ஒரு மாதம், இருப்பதே ஒரே மாதம். அடுத்த மாதம் இறுதியில தேர்தல் அறிவிச்சிருவாங்க, கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும்.